தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக ரகசியமாக டெல்லி சென்று திடீரென்று அமித்ஷாவை சந்தித்தார். பாஜக வைத்த கோரிக்கைகளை எடப்பாடி ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. எடப்பாடியின் கோரிக்கையையும் பாஜக ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருப்பதால் பிறகு யோசிப்போம் என்று எடப்பாடி கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சம்மதிக்காவிட்டால் அதிமுகவை உடைத்து புதிய அணி ஒன்றை உருவாக்கி பாஜக கூட்டணியில் அதை இணைத்து தேர்தலை சந்திக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை உடைக்க பாஜக முடிவு செய்துள்ளது. செங்கோட்டையனுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் 8 பேர் ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆக 8 முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவுடன் செங்கோட்டையன் அதிமுகவை உடைக்கின்றார். இரட்டை இலைக்கு உரிமை கோருவார். இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவை பாஜக கூட்டணியில் இணைத்து தேர்தலை சந்திக்க அமித்ஷா தயாராகி வருகிறார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது பாஜக கூட்டணி ஆட்சியை பிடித்தால் செங்கோட்டையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி தர அமித்ஷா வாக்குறுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. எப்படியாவது தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க வேண்டும், பாஜக ஆட்சி அமர வைக்க வேண்டும் என்பதில் அமித்ஷா கவனமாக உள்ளார். மகாராஷ்டிராவில் சிவசேனாவை அழித்தது போன்று தமிழகத்தில் அதிமுகவை அழித்து அதிமுக வாக்குகளை பாஜக பெற திட்டமிட்டு வருகிறது. பாஜகவை வளர்க்க திட்டமிட்டு வருகிறது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை உடைத்து செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து ஆட்சியை பிடித்தால் துணை முதலமைச்சர் பதவி செங்கோட்டையனுக்கு என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இது எடப்பாடிக்கு சற்று அதிர்ச்சியாக உள்ளது. எடப்பாடி அரசியல் சாணக்கியம் உள்ளவர். இதை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஒரு 30 தொகுதிகள் கொடுத்து கூட்டணியில் சேர்க்கிறாரா, அல்லது பாஜக இல்லாமல் தனியாக அவர் தேர்தலை சந்திக்கிறாரா? தனியாக தேர்தலை சந்தித்தால் அதிமுக உடைபடும். அதை எவ்வாறு சமாளிக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. அதற்காக என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார் என்பதும் தெரியவில்லை. செங்கோட்டையனையும் பாரதிய ஜனதாவையும் எடப்பாடி எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.